இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து தப்பிக்க வைத்தது தொடர்பில் ஆனந்தன் அவர்களினுடைய கைதினை தொடர்ந்து தற்போது மிக முக்கியமான படகோட்டியொருவர் யாழ்ப்பாணத்திலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடன் சேர்ந்த அந்த ஏனைய இருவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய விடயம் என்ன? கெகல் பத்ர பத்மே அவர்களினுடைய தொலைபேசியை பகுப்பாய்வு செய்ததன் பின்னராக தற்போது திடுக்கிடும் வகையிலான பல புகைப்படங்கள், அந்தரங்க வீடியோக்கள், அதே போல புகைப்படங்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த அந்தரங்க புகைப்படங்கள் வீடியோக்களில் இருப்பவர்கள் தொடர்பில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய புள்ளிகள் தான் இதில் அகப்பட்டிருக்கிறார்கள். வெலிகம லசந்த அவர்களினுடைய கொலை தொடர்பிலான மரண அறிக்கை வெளியாகி இருக்கின்ற நிலைமையில் மரண அறிக்கையில் வெளிவந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? மூன்று மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்தேச்சியாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையானினுடைய நிலவரம் என்ன? அது தொடர்பில் நாமல் ராஜபக்ச அவர்கள் கோபத்தில் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய கருத்து என்ன? எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், தற்போது இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம்தான் இந்த இசாரா செவ்வந்தி அவர்களினுடைய கைது. காரணம், இந்த இசாரா செவ்வந்தியினுடைய கைதின் பிரகாரம் அண்மை காலமாக தொடர்ந்தேச்சியாக பலர் அடையாளம் காட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இசாரா செவ்வந்தி மூலமாக. அதன் ஒரு அங்கமாகத்தான் வடக்கில் இருக்கக்கூடிய அநேக மாணவர்கள் தற்போது இசாரா செவ்வந்திக்கு இவ்வாறான இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பான விடயங்களுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள், உதவி செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் புலம்பெயர் தமிழர்கள் மாத்திரமல்லாது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாகவும் மாறியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து செவ்வந்தி அவர்கள் முற்றுமுழுதாக கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதே போல விசேட அதிரடி படைகள் மூலமாக பலத்த பாதுகாப்புடன் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். அதன் போதாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியில் பல இடங்களை அவர் அடையாளம் காட்டியிருந்தார். பல நபர்கள் நபர்களையும் அடையாளம் காட்டியிருந்தார். அதன் போதாக அவர் இங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முன்பதாக தங்கியிருந்த இடங்கள், அதற்கு யார் யார் உதவி செய்திருந்தார்கள் என்பது தொடர்பிலான அனைத்து விடயங்களையும் அம்பலப்படுத்தியிருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதன் தொடர்ச்சியாகத்தான் செவ்வந்தி அவர்களை இங்கிருந்து நாடு கடத்துவதற்கு மிக முக்கிய மூளையாக செயற்பட்டார் என்று கருதக்கூடிய ஆனந்தன் அவர்கள் தேடப்பட்டு வந்தார். உடனே அந்த விசாரணை இடம்பெற்று வெறும் இருபத்தி நான்கு மணத்தியாலத்திற்குள்ளேயே குறித்த நபர் உடனடியாக போலீசாரினுடைய அதிரடி நடவடிக்கை காரணமாக கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல இவரை இங்கிருந்து வெளியேற்றுவதற்காக குறிப்பாக அவர் அங்கு செல்லவில்லை, மூன்று பேர் மாத்திரமே இசாரா செவ்வந்தியுடன் இந்தியாவுக்கு சென்றிருந்தார்கள். அங்கே அவரை இறக்கிவிட்டு இவர்கள் மூன்று பேரும் இங்கே திரும்பியதாகத்தான் கூறப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அந்த மூவரும் யார் என்பது தொடர்பில் பல கோணங்களில் மீண்டும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. அந்த அடிப்படையில் அடுத்ததாக மற்றொரு இளைஞரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்று சொல்லி சொன்னால், இசாரா செவ்வந்தி அவர்களை இங்கிருந்து படகு மூலமாக அங்கு அனுப்புவதற்காக அங்கு படகோட்டியாக பிரதான படகோட்டியாக செயற்பட்ட அந்த இளைஞர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இந்த விசாரணை மீண்டும் அடுத்த கட்டம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட அந்த இளைஞனுடைய விசாரணைகளின் பின்னராக தற்போது மற்ற இருவர்கள் யார் என்பது தொடர்பிலும் அடுத்த கட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் அவர்கள் அல்லைப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதாகவும் ஒரு முக்கியமான தகவல் வெளிவந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லைப்பட்டியில் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே ஓரிரு நாட்களில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்பதாக கூறப்படுகின்றது. என்று சொல்லி சொன்னால் அங்கே அவர்களை கைது செய்வதற்காக சென்ற இடத்தில் குறித்த இடத்தில் அவர்கள் இல்லை என்பதாகவும் அவர்கள் தலைமறைவாகிவிட்டதாகவும் தான் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே போலீசாரினுடைய கருத்தின் பிரகாரம் அடுத்த சில நாட்களில் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க இந்த நான் கூறியிருந்தேன் தற்போது இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னராக அவர் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்ததன் அடிப்படையில் தற்போது இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட படகும் அதிரடியாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதன்படி இந்த படகானது யாழ்ப்பாணம் அராலித்துறை பகுதியில் வைத்து போலீசார் மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அந்த படகு தொடர்பிலான உரிமம் யாருடைய பெயரில் இருக்கிறது, எவ்வாறான வகையைச் சேர்ந்த படகு என்பது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னராக இந்த கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடையதான மூளையாக செயற்பட்ட திரு ஏ ஆனந்தன் அவர்களுக்கு சொந்தமான படகு என்பதாகவும் அது நானூறு ஹோர்ஸ் பவர் கொண்ட இன்ஜினை உடைய படகு என்பதாகவும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி தற்போது வரை இசாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் இருவர் பெண்கள் என்பதாக கூறப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பிலான விசாரணைகள் அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகின்றது என்பது தொடர்பில். அடுத்ததாக மற்றொரு மிக முக்கியமான செய்தி நிலைமையாக உங்களுக்கு தெரியும், இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கின் பிரகாரம் இந்தோனேஷியாவிலிருந்து கெகல் பத்ர பத்மே உள்ளிட்ட அவரது குழுவினர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன்படி அவர்கள் தற்போது இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணைகள் தொடர்ந்தியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அந்த விசாரணைகளின் பிரகாரமும் தற்போது பல பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல பல இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் தற்போது கெகல் பத்ர பத்மே அவர்களினுடைய தொலைபேசி போலீசாரினுடைய விசேட பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இந்த பகுப்பாய்வின் பிரகாரம் பல நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான தகவல்களும் அதன் மூலமாக பெறப்பட்டிருக்கின்றது. அதன்படி தென்னிலங்கையைச் சேர்ந்த பிரபல நடிகைகளாக இருக்கக்கூடிய ஐந்து நடிகைகளினுடைய புகைப்படங்கள் அதே போல அந்தரங்க வீடியோக்கள் என்பனவும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக அறிய முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஐவரை தவிர மிஸ் Sri lanka பட்டம் வென்ற ஒரு மாடல் நடிகையினுடைய புகைப்படங்களும் இவருடைய தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றமை தென்னிலங்கை மக்கள் மத்தியில் அதே போல விசாரணையிலும் பெரும் திருப்பத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தொலைபேசியில் கிடைத்த விவரங்களின்படி அதில் அந்த ஐந்து நடிகைகளுடைய புகைப்படங்கள் வீடியோக்கள் என்பன பெறப்பட்டதாக கூறியிருந்தேன். அதில் ஒரு நடிகை தன்னுடைய காதலுடன் இருந்த உல்லாச அந்தரங்க வீடியோக்களை கெகல்பத்ர பத்மி அவர்களுக்கு பகிர்ந்திருக்கிறார் என்கின்ற விடயமும் அம்பலமாகி இருக்கின்றது. அது தொடர்பிலான காணொலிகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக செய்தி தளங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த மாடல் அழகி தொடர்பில் கூறியிருந்தேன், அவருடைய புகைப்படங்களும் இவருடைய தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல நான் ஏனைய அந்த நடிகைகளினுடைய புகைப்படங்கள் வெறுமனே அவர்களுடைய புகைப்படங்கள் மாத்திரம் அங்கு கண்டுபிடிக்கப்படவில்லை. அவர்கள் கெகல்பத்ர பத்மேயுடன் துபாயில் சேர்ந்தெடுத்த புகைப்படங்கள் என்பதாகத்தான் தற்போது போலீசார் மத்தியில் விசாரணையை மேலும் தூண்டியிருக்கக்கூடிய விடயமாக மாறியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் கூட தென்னிலங்கையின் பிரபல நடிகையாக இருக்கக்கூடிய பியூமி கன்சமாலி அவர்களும் சிஐடியினுடைய விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அதன்போதாக அவரும் தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் முக்கியமான கருத்தொன்றினை வெளியிட்டிருந்தார். அதாவது கெகெல் பத்ர பத்மேவை தான் துபாயில் ஒரு நிகழ்ச்சியின் போதாக சந்தித்ததாகவும், அதன்போது அவரின் அவரும் அவருடைய குடும்பமும் என்னுடன் போட்டோ எடுக்க விரும்பியதாகவும், அதன் காரணமாகவே அங்கே நாங்கள் போட்டோ எடுத்திருந்ததாகவும் ஒரு பரபரப்பான தகவலை தன்னுடைய ஃபேஸ்புக் மூலமாகவே அவர் அந்த க கருத்தினை வெளியிட்டிருந்தார். எனவே அந்த ஐவருள் இவரும் அடங்கலாம் என்பதாகத்தான் தற்போது சில ஊகங்கள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. தொடர்ந்தேச்சியாக அந்த ஏனைய ஐவரையும் அதே போல் அந்த மிஸ் Sri lanka என்ற பட்டம் எடுத்த அந்த மாடல் அழகியையும் அழைத்து தொடர்ந்தேச்சியாக சிஐடி பிரிவினருடைய விசாரணைகள் இடம்பெறப் போவதாகவும், இந்த விசாரணைகள் மூலமாக சில நேரம் மேலதிகமாக புதிதாக பலர் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் தற்போது நம்பப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய விசாரணைகள் எவ்வாறு இடம்பெறப் போகின்றன என்பது தொடர்பில். அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக நேற்று முன்தினம் உங்களுக்கு தெரியும், நாட்டை உலுக்கிய மற்றொரு துப்பாக்கி சம்பவம் பதிவாகியிருந்தது. வெலிகம பிரதேச சபை பிரிவைச் சேர்ந்த வெலிகம பிரதேச சபை தவிசாளர் வெலிகம லசந்த என அழைக்கப்படுகின்ற லசந்த விக்ரமசேகர அவர்கள் அவருடைய அலுவலகத்தில் வைத்து நேருக்கு நேராக துப்பாக்கி முனையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். தற்போது அவருடைய மரணம் தொடர்பான இறுதி மரண பரிசோதனை அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. தற்போது அவருடைய மரண விடயம் தொடர்பிலான இறுதி மரண பரிசோதனை அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அதன்படி இவருடைய மரணம் தலையிலும் நெஞ்சிலும் பாய்ந்த அந்த துப்பாக்கி சன்னங்கள் காரணமாக இவருடைய உயிரிழப்பு இடம்பெற்றிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட மரண அறிக்கையும் வெளியாகி இருக்கின்றது. அவருடைய தலையிலும் அதே போல மார்பக பகுதியிலும் ஆழமாக அந்த துப்பாக்கி சன்னங்கள் துளைத்ததால் அதன் மூலமாக ஏற்பட்ட இரத்த கசிவுகள் காரணமாகத்தான் அவர் உயிரிழந்திருப்பதாக அந்த மரண விசாரணை அறிக்கையின் மூலமான முடிவுகள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த செய்தி நிலைமை இவ்வாறு இருக்க, இறுதியாக நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு பரபரப்பான கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், மூன்று மாதங்களுக்கு மேலாக தற்போது பிள்ளையானவர்கள் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த பிள்ளையானவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டதற்குரிய காரணம் உங்களுக்கு தெரியும். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னைய நாள் பேராசிரியர் ஒருவர் காணாமலாக்கப்பட்டமை அல்லது கடத்தப்பட்டமை தொடர்பிலாகத்தான் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தொடர்ந்தேச்சியான விசாரணைகள் காரணமாக அவருக்கு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையதாக பல தொடர்புகள் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிலைமையில் அது தொடர்பிலான விசாரணைகளும் அவர் மீதாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதன் பிரகாரம் அந்த விசாரணை தொடர்பிலும் பலர் தற்போது வரை கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் பிள்ளையானுக்கு ஆதரவாக தற்போது நாமல் ராஜபக்ச கொந்தளித்திருக்கிறார் என்றே கூறலாம். அதன்படி நாமல் ராஜபக்ச அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்தானது, நீங்கள் காவல்துறையினரை கொண்டு சட்டத்தை முறைப்படுத்த பாருங்கள், ஒருபுறம் பிள்ளையானை கைது செய்து வைத்திருக்கிறார்கள், ஏன் என்று கேட்டால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என கூறுகின்றார்கள். இருப்பினும் அவருடைய தடுப்பு காவல் உத்தரவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என பதிவிடப்படவில்லை. ஆனால் தடுப்பு காவல் மூன்று மாதங்களுக்கு மேலாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தடுப்பு காவல் உத்தரவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என பதிவிடப்படவில்லை என்ற போதிலும் ஊடகங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாகத்தான் அவர் கைது செய்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பாக செய்திகள் வெளியாகி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தலில் எனக்கு அதிருப்தியின்மை, அதாவது திருப்தி இல்லாத தன்மை இருக்கின்றது என்பதாக ஒரு குற்றச்சாட்டை, ஒரு முறைப்பாட்டை முன்வைக்கும் முகமாக ஆதங்கமாக அந்த கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். உண்மையில் பிள்ளையானுக்கு ஆதரவாக இந்த கருத்தினை வெளியிட்டிருக்கிறார் என்பதையும் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறாக இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற மிக முக்கியமான செய்திலைமைகள் தொடர்பாக இந்த காணொலி மூலமாக பார்த்திருந்தோம். இதே போல தொடர்ச்சியான செய்திலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக அந்த அப்டேட்ஸ்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.